அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, உலக வாழ்வு நிரந்தரம் இல்லை. உலக வாழ்வு நிலைக்குமென்று உனக்குள்ளே கோட்டை கட்டி, உலக வாழ்வு நிலைக்குமென்று உனக்குள்ளே கோட்டை கட்டி, ஒரு நாளும் வாழாதே உண்மையினை மறக்காதே. உலக வாழ்வு நிலைக்குமென்று உனக்குள்ளே கோட்டை கட்டி, ஒரு நாளும் வாழாதே உண்மையினை மறக்காதே. உலகமெனும் உருண்டையுமே உமையவனுக்கு சொந்தம்தான். உலகமெனும் உருண்டையுமே உமையவனுக்கு சொந்தம்தான். உலகமெனும் உருண்டையுடன் அண்டம் கூட அவனதுதான். உலகமெனும் உருண்டையுமே உமையவனுக்கு சொந்தம்தான். உலகமெனும் உருண்டையுடன் அண்டம் கூட அவனதுதான். அத்தகைய உலகை நீயும் ஆண்டு மகிழ நினைக்காதே. அத்தகைய உலகை நீயும் ஆண்டு மகிழ நினைக்காதே. வாடகைக்கு வந்துவிட்டு வளைத்து போட எண்ணாதே. அத்தகைய உலகை நீயும் ஆண்டு மகிழ நினைக்காதே. வாடகைக்கு வந்துவிட்டு வளைத்து போட எண்ணாதே. வந்து போகும் பயணி போல வண்ணனவன் அனுப்பியுள்ளான். வந்து போகும் பயணி போல வண்ணனவன் அனுப்பியுள்ளான். வாழ்ந்துவிட்டு போவதற்கே வழி அனுப்பி வைத்து உள்ளான். வந்து போகும் பழனி போல வண்ணனவன் அனுப்பியுள்ளான். வாழ்ந்துவிட்டு போவதற்கே வழியனுப்பி வைத்து உள்ளான். ஒரு சில காலம் தங்கியிருந்து, ஒரு சில காலம் தங்கியிருந்து ஒழுக்கமுடனே உலகம் வாழ்ந்து, ஒரு சில காலம் தங்கியிருந்து ஒழுக்கமுடனே உலகம் வாழ்ந்து, ஓங்கி வளர்ந்து வாவென்று கூறி வானவன் இங்கே அனுப்பியுள்ளான். ஒரு சில காலம் தங்கியிருந்து ஒழுக்கமுடனே உலகம் வாழ்ந்து, ஓங்கி வளர்ந்து வாவென்றுரைத்து வானவன் இங்கே அனுப்பியுள்ளான். உந்தன் உடலும் உயிரும் கூட உனக்கு என்றும் சொந்தம் இல்லை. உந்தன் உடலும் உயிரும் கூட உனக்கு என்றும் சொந்தம் இல்லை. உற்றார் உறவும் பெற்றோர் கூட உந்தன் கூட வருவாரில்லை.
உந்தன் உடலும் உயிரும் கூட உனக்கு என்றும் சொந்தம் இல்லை. உற்றார் உறவார் பெற்றோர் கூட உந்தன் கூட வருவாரில்லை. உழைத்துச் சேர்த்த பணமும் கூட உந்தன் பின்னே வாராது. உழைத்துச் சேர்த்த பணமும் கூட உந்தன் பின்னே வாராது. ஊரை ஏய்த்த சொத்தும் கூட உன்னை பார்க்க பிடிக்காது. உழைத்து சேர்த்த பணமும் கூட உந்தன் பின்னே வாராது. ஊரை ஏய்த்த சொத்தும் கூட உன்னை பார்க்க பிடிக்காது என்பதை புரிந்து மனதில் ஏற்றிடு. நன்மைகள் புரிந்து நாளும் வாழ்ந்திடு. என்பதை புரிந்து மண் மனதில் ஏற்றிடு. நன்மைகள் புரிந்து நாளும் வாழ்ந்திடு. வன்மங்களின்றி வாழ்ந்து மகிழ்ந்திடு. அன்புடன் நடந்து அகிலம் வாழ்ந்திடு. வன்மங்களின்றி வாழ்ந்து மகிழ்ந்திடு. அன்புடன் நடந்து அகிலம் வாழ்ந்திடு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.